வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை செவ்வாய் இந்நாளிற்கான ராசி துலாம் இந்நாளிற்கான நட்சத்திரம் சித்திரை நான்காம் பாதம் இன்றைய தேதி அஷ்டமி இன்றைய யோகம் ருதி இன்றைய கரணம் பாலவம் இன்றைய ராசி மீனம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் துலாம் ராசியின் இன்றைய திதி சூனிய ராசிகள் மிதுனம் கன்னி சித்திரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் பூமுடித்தல் சீமந்தம் பேர் சூட்டல் முடிவாங்க வித்தியாரம்பம் உபநயனம் விவாகம் குதிரை வாங்க ஔஷ்தம் செய்ய தேவதா பிரதிஷ்டை கிரக பிரவேசம் கிணறுவிட்ட நந்தவனம் வைக்க ராஜதரிசனம் பட்டாபிஷேகம் ஆயுத பிரயோகம் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணிதம் முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை செவ்வாய் சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்